கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, அன்பிலே பயமில்லை. அன்பிலே பயமில்லை. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். 1 யோவான் 4:18. 1995ஆம் ஆண்டு அந்தமான் தீவில் நடந்த ஒரு சம்பவம். இரண்டு நண்பர்கள் ஒரே அறையில் தங்கியிருந்து அந்த பகுதியில் ஆண்டவருக்காக ஊழியம் செய்து வந்தார்கள். ஒரு நாள் இருவரும் தூங்கிக் கொண்டிருக்கும் நேரம் ஒருவருடைய கழுத்தில் ஒரு பாம்பு ஊர்ந்து வந்தது. திடுக்கிட்டு விழித்த அவர் பாம்பை கண்டு உதறினார். அந்த பாம்பு தூங்கிக் கொண்டிருந்த அவர் நண்பரின் கழுத்தில் குறுக்காக சென்று விழுந்துவிட்டது. பாம்பின் தலையை நசுக்கி அடித்து விடலாம் என்று அவர் யோசித்து அவசரமாக ஒரு கம்பை எடுத்தார். அதற்குள் பாம்பு மாலை போல நண்பரின் உடலில் படுத்துக்கொண்டது. விழித்து கொண்ட சகோதரருக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவர் நண்பரை எழுப்பினாலும் ஆபத்து. வெளியே போய் யாரையாவது உதவிக்கு அழைத்து வரலாம் என்றால் பாம்பு மேலே கிடக்கும் நிலையில் நண்பரை விட்டு செல்லவும் மனசில்லை. அவர் பாம்பை பார்த்து கொண்டே என்ன செய்வது என்று திகைத்தவாறு ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க ஆரம்பித்து விட்டார். நண்பருக்கு எந்த தீங்கும் ஏற்பட்டு விடக்கூடாதே என்ற பதைப்பதைப்பு அவருக்கு ஏற்பட்டது. பாம்பு தலையை தூக்கினால் பிடித்து எறிந்து விட வேண்டும், நண்பரின் உடலை விட்டு கீழே இறங்கினால் அடித்து விட வேண்டும் என தீர்மானம் செய்து கொண்டே ஜெபித்து கொண்டிருந்தார். நண்பருக்கு எந்த தீங்கும் ஏற்பட விடக்கூடாது என்ற உறுதியோடு அவர் பாம்பை எதிர்கொள்ளும் தைரியமாய் செயல்பட ஆரம்பித்தார். திடீரென்று பாம்பு மெல்ல ஊர்ந்தது. அந்த நண்பனின் சரீரத்திலிருந்து இறங்கி படுத்து கிடந்தவரின் பாதத்தண்டையில் மெல்ல தலையை நீட்டியது. ஆயத்தமாயிருந்த நண்பர் அந்த கம்பை வைத்து பாம்பின் தலையை அடித்தார். பாம்பு செத்தது. நிம்மதி பெருமூச்சு வந்தது. பாம்பை அடித்தவருக்கு நண்பனுக்கு தீங்கு ஒன்றும் ஏற்படாமல் அந்த பாம்பை அடித்து விட்டது அவருக்கு பெருத்த நிம்மதியை கொடுத்தது. நண்பர்கள் மற்றவர்களுக்கு தீங்கு செய்யாமல் இருப்பது மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு யார் மூலமாவது தீங்கு ஏற்படாமலும் காப்பதற்கே, ஆபத்தில் உதவுவதற்கே நண்பர்கள் இருக்கிறார்கள். வேதத்தில் கூட இப்படி ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். தன் தகப்பனால் தன் நண்பன் தாவீதுக்கு தீங்கு ஏற்படுவதை யோனத்தானால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அதற்காக ராஜாவாயிருந்த தன் தகப்பனையே எதிர்க்க அவர் துணிவு கொண்டார் என்று பார்க்கிறோம். ஆம், அன்பிலே பயமில்லை. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என்று சொல்லியிருக்கிறது. உயிர் போல சிநேகிக்கிற சிநேகம் பாராட்டுகிறவர்கள் உண்டு. அப்படிப்பட்டவர்கள் அந்த அன்பிலே பயமில்லாமல், தீங்கு நினைக்காமல், பயத்தை புறம்பே தள்ளுகிற அன்போடு செயல்படுகிறார்கள். அப்படிப்பட்ட பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அன்பிலே பயமில்லை ஆண்டவரே, உண்மையான அன்பு செலுத்தும் போது ஆண்டவரே பயம் இல்லை என்பதை ஆண்டவரே தாவீது யோனத்தானின் நட்பை குறித்து நாங்கள் பார்த்தோம் அப்பா. அப்படியாய் நாங்களும் உயிருள்ள நண்பர்களாய் ஆண்டவரே ஒருவரை ஒருவர் அன்பு செலுத்துவதற்கு கிருபை தாரும். பயந்து செயல்படாமல் ஆண்டவரே பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என்று சொன்ன விதமாய் ஆண்டவரே நாங்கள் உண்மையாய் சிநேகம் பாராட்ட கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.